அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சிக்கும் திருச்சியோட டிஐஜி வருண்குமாருக்கும் இடையில எந்த அளவுக்கு பஞ்சாயத்து போயிட்டு இருந்தது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த பஞ்சாயத்துல உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து ஒரு மிக முக்கியமான உத்தரவு அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பஞ்சாயத்து என்ன அப்படின்னு சொல்லிடுறேன், அப்பதானே அந்த உத்தரவு எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை பத்தாம் தேதி விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல் அப்படிங்கிறது அறிவிக்கப்படுது. அதுக்கான பிரச்சாரம் அப்படிங்கிறத எல்லா கட்சிகளுமே பண்றாங்க, நாம் தமிழர் கட்சியும் பண்றாங்க. அதுல சாட்டை துரைமுருகன் ஜூலை எட்டாம் தேதி அங்க ஒரு மேடையில பேசுறப்போ முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பத்தி ஒரு பாடல், அது காலங்காலமா பாடக்கூடிய பாடல் தான், அதிமுக மேடைகள்ல பல ஆண்டுகளா பாடப்பட்டுட்டு இருந்த பாடல் தான். சீமானும் அந்த பாடலை இதுக்கு முன்னாடி பாடியிருக்காரு. ஸோ அந்த பாடலை அந்த மேடையில பாடுறாரு. ஸோ அப்போ அது என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஒரு சமூகத்தை அந்த பாடல்ல வந்து ஒரு சமூகத்தோட பேர் அப்படிங்கிறது வருது. ஸோ அந்த சமூகத்தை இழிவுபடுத்தி சாட்டை துரைமுருகன் பாட பாடிட்டாரு அப்படின்னு அந்த விஷயம் வந்து வைரல் ஆகுது. ஸோ ஜூலை பத்தாம் தேதி திருச்சி சைபர் கிரைம் போலீசார் வந்து சாட்டை துரைமுருகன் மேல ஒரு சமூகத்தை இழிவுபடுத்தி இவர் இந்த பாட்டை பாடிட்டாரு, திட்டமிட்டு பாடிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு அப்படிங்கிறத பதிகிறாங்க. ஸோ ஜூலை பதினொன்னாம் தேதி தென்காசியில இருந்த சாட்டை துரைமுருகனை வருண்குமார் உட்பட அந்த போலீஸ் டீம் வந்து போயிட்டு கைது பண்ணி கூப்பிட்டுட்டு வராங்க. கூப்பிட்டு வரப்பவே நிறைய பஞ்சாயத்து அப்படிங்கிறதுலாம் நடக்குது. சாட்டை துரைமுருகன் வரக்கூடிய காரை வந்து பின்னாடி வந்து வேற ஒரு கார் இடிக்கிறது, உயிருக்கு அச்சுறுத்தல் கொடுக்குற மாதிரி அப்படியே மிரட்டியே கொண்டு வர்றது, அதை மாதிரி விஷயங்கள் நடக்குது. அதே மாதிரி சாட்டை துரைமுருகன் வச்சிருந்த ரெண்டு மொபைலை வந்து போலீஸ் வந்து சீஸ் பண்ணிடுறாங்க. பட் சாட்டை துரைமுருகனை கொண்டாந்து நீதிபதி முன்னாடி நிறுத்துறப்போ பதினொன்னாம் தேதியே இது எல்லாமே நடக்குது. காலையில கைது பண்ணி கூப்பிட்டு வராங்க, ஈவினிங் கொண்டாந்து நீதிபதி முன்னாடி நிறுத்துறாங்க. நீதிபதி முன்னாடி சாட்டை துரைமுருகன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பாடல் அப்படிங்கிறது காலங்காலமா அதிமுக மேடைகள்ல பாடப்பட்ட பாடல், நான் எந்த ஒரு மோட்டோவோடையும் எந்த ஒரு சமூகத்தையும் இழிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வார்த்தையை பயன்படுத்தல. ஸோ அது தற்செயலா தெரியாம வந்த வார்த்தை தான் அப்படின்னு அங்க நீதிபதி கிட்ட ஒரு விளக்கம் அப்படிங்கிறத கொடுத்ததுக்கு அப்புறம் நீதிபதி வந்து இது காலங்காலமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே, பாடிட்டு தானே இருக்காங்க, ஸோ இனிமே இந்த பாடாதீங்க, இனிமே இதை பாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாட்டை துரைமுருகனை அந்த விஷயத்திலிருந்து விடுதலை பண்ணிடுறாங்க. ஸோ பிரச்சனை அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. ஆனா இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, அந்த மொபைலை ரெண்டு சாட்டை துரைமுருகன் இருந்த ரெண்டு மொபைலை சீஸ் பண்ணாங்கல்ல போலீஸ். ஸோ அந்த மொபைல் அப்படிங்கிறத திரும்ப கொடுக்கவே இல்லை. எல்லாரும் என்ன நினைப்போம், சரி ஒரு ரெண்டு நாள்ல வந்து ஃபோன் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் வர சொல்லி ஏதாவது ஒரு மிரட்டு மிரட்டிட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் நினைப்போம். சாட்டை துரைமுருகனும் அப்படிதான் நினைச்சிருப்பாரு. பட் என்ன நடக்குது அப்படின்னா, ஜூலை பதிமூணாம் தேதி சாட்டை துரைமுருகன் மொபைலில் வந்து என்னென்ன ஆடியோஸ்லாம் இருந்ததோ, கட்சிக்காரங்கள்ட்ட என்னென்னலாம் பேசினாங்களோ, இல்லை தனிப்பட்ட முறையில் என்னென்னலாம் பேசினாங்களோ அதெல்லாம் பிட்டு பிட்டு பிட்டா வெட்டி வெளியிடப்படுது. யார் அதை வெளியிடுறாங்க அப்படின்னா திருச்சி சூர்யா வெளியிடுறாங்க. ஸோ அவங்க தரப்புல இருந்து சாட்டை துரைமுருகன்ல இருந்த மொபைல்ல இருந்த ஆடியோ எல்லாத்தையும் திருச்சி சூர்யா ஒன்று ஒன்றா வெளியிடுறாங்க. ஸோ அது லிங்க் பண்ணி பார்க்குறப்போ எப்படிப்பா வருண்குமார் அந்த போலீஸ் டீமுக்கிட்ட நம்ம மொபைல் அப்படிங்கிறது போச்சு, இது எப்படி திருச்சி சூர்யா கைக்கு வந்தது அப்படின்னு அப்போவே தேடி பார்க்குறப்போ இந்த வருண்குமார், டிஐஜி வருண்குமார் அவர்களும் திருச்சி சூர்யா அவர்களும் ஸ்கூல்மேட்டு, ஒன்னா படிச்சிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் எல்லாம் அப்பயே தெரிஞ்சிருச்சு. இவங்க வந்து திட்டமிட்டு இதை மாதிரி நாம் தமிழர் கட்சியும் சாட்டை துரைமுருகனையும் பிரச்சனைக்கு உள்ளாக்கணும், அவங்க கட்சிக்குள்ள குழப்பத்தை உண்டாக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் இதை மாதிரிலாம் பண்றாங்க அப்படிங்கிற விஷயம் அப்பயே தெரிய வந்துருச்சு. ஸோ மொபைலை போய் கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நாம் த சாட்டை துரைமுருகன் வழக்கறிஞர் தரப்புலேருந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஐஜிக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இதை மாதிரி வருண்குமார் வந்து மொபைலை வாங்கினாரு, ஆனால் திரும்ப கொடுக்க மாட்டேங்கிறாரு, அதில் இருக்கக்கூடிய ஆடியோஸ் மட்டும் எல்லாத்தையும் வெளியில இட்டுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லி ஐஜிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட்லேருந்து எந்த ரெஸ்பாண்டும் இல்லை. அதுக்கப்புறம் டிஜிபிக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அங்கேயும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. இதை மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்து பார்த்துட்டு எந்த ஒரு இதுவும் இல்லாததுனால, நடவடிக்கையும் இல்லாததுனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மதுரை உயர்நீதிமன்ற கிளையில வந்து இதை மாதிரி ஒரு வழக்கு அப்படிங்கிறத போடுறாங்க. ஸோ அந்த வழக்கு விசாரணை அப்படிங்கிறது நேத்தி வந்தது. ஸோ இதில் நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஒட்டுமொத்த விஷயமும் இருக்குல்ல, இந்த ஆடியோ லீக் ஆனது, இந்த மொபைலை வாங்கி வச்சுட்டு கொடுக்காம இருக்கிறது. ஏன்னா மொபைலை போலீஸ் வாங்கினாங்க அப்படின்னா திரும்ப கொடுத்துடணும்ல, என்ன தேவையோ, எதுக்காக கொடுங்குறாங்க, அந்த டைம்ல கைது பண்ற டைம்ல யாருக்கும் கால் பண்ணி பேசக்கூடாது, அவங்க கண்ட்ரோல்ல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொடுங்குறாங்க. ஸோ அப்படிங்கிறப்போ அந்த மொபைலுக்கும் அந்த சம்பவத்துக்கும் அவர் பாட்டு பாடின சம்பவத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படிங்கிறப்போ மொபைலை திரும்ப கொடுத்துடணும். பட் கொடுக்காம இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பேசப்பட்டு நேத்தி இன்னும் ஒரு ஒரே மாசத்துக்குள்ள இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல டிஜிபி வரைக்கும், நாம் தமிழர் கட்சி சைட்ல இருந்தும் சாட்டை துரைமுருகன் சைட்ல இருந்தும். ஸோ இதுல விசாரிச்சு உத்தரவு அப்படிங்கிறத வெளியிடணும், இன்னும் ஒரு மாசம் டைம் அப்படிங்கிறத சொல்லி நேத்தி உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு கேஸ் மட்டும்தான் நாம் தமிழர் கட்சி சைட்லேருந்து போடப்பட்டு வந்ததா அப்படின்னா கிடையாது, இன்னொரு கேஸும் வந்தது. ஸோ அதையும் சொல்லிட்டு இதை முடிச்சுக்கிறேன். என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய மாநில அளவில் இருக்கக்கூடிய பெண்கள் இல்லை சீமான் உட்பட பலரை வந்து அசிங்கமாக சித்தரித்து ஃபோட்டோ வந்து போடுறது அப்படிங்கிறது நிறைய யூடியூப் சேனல் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக யூடியூப் ப்ரூட்டஸ், ட்ரைப்ஸ், அறக்கழகம் அப்படின்னு இந்த சேனல்லாம் வந்து நிறைய வந்து அசிங்க அசிங்கமாக ஃபோட்டோ போடுறது இதை மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் சொன்ன இந்த மூணு சேனலையுமே குறிப்பிட்டு நாம் தமிழர் கட்சி சைட்லேருந்து இதையுமே மதுரை ஹைகோர்ட்டில் வந்து இதை மாதிரி ஒரு கேஸ் அப்படிங்கிறத போட்டிருந்தாங்க. இதை மாதிரி இந்த சேனல்லாம் வந்து ரொம்ப மோசமாக இதை மாதிரி இது போட்டுட்டு இருக்காங்க, இதை மாதிரி போடுறது அப்படிங்கிறது சட்டத்துக்கு புறம்பானது, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே இதுக்கு இதை மாதிரி போடக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்கு. பட் இருந்தாலும் இவங்க போடுறாங்க, நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ் தரப்புலேருந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா போடக்கூடிய சேனல் எல்லாமே ஆளும் தரப்புக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சேனலாக இருக்கு. ஸோ அவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பெட்டிஷனும் போட்டிருந்தாங்க. அந்த பெட்டிஷனும் நேற்று தான் விசாரணைக்கு வந்தது. அதையும் விசாரிச்ச நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வர மூணாம் தேதிக்குள்ள இந்த மூணு சேனலும் எதை மாதிரி விஷயங்கள் போட்டாங்க, ரொம்ப ஆபாசமாக போட்டாங்களா, அது என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத விசாரிச்சு அதுக்கான அறிக்கை அப்படிங்கிறத சப்மிட் பண்ணணும். ரொம்ப எல்லை மீறி போயிருக்காங்களா, போயிருந்தாங்கன்னா நடவடிக்கை எடுக்கிற அளவுக்கு அவங்க அதை மாதிரி தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு ரெண்டு உத்தரவு அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. ரொம்ப ஃபைட் பண்ணி தான் நாம் தமிழர் வந்து இதை வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஒரு டிஐஜிக்கு எதிராக இதை மாதிரி ஆடியோ லீக் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ இருக்கக்கூடிய தமிழ்நாடு காவல்துறை உச்சபட்ச அதிகாரம் வரைக்கும் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து முடியாத பட்சத்தில் நீதிமன்றம் போயிட்டு இப்போ வருண்குமாருக்கு எதிராக அந்த நடவடிக்கை அப்படிங்கிறது வேணும். என்ன நடந்தது, எப்படி ஆடியோ லீக் ஆச்சு, என்ன காரணத்துக்காக லீக் ஆச்சு, ஏன் வருண்குமார் அவர்கள் வந்து அந்த மொபைல் போனை திரும்ப கொடுக்காம இருக்காரு அப்படிங்கிறது இப்போ அந்த விசாரணையில தெரிய வந்துடும். ஸோ அதுக்கான பதில் அப்படிங்கிறத வருண்குமார் அவர்கள் சொல்ல வேண்டியது இருக்கும். அதே மாதிரி இந்த மூணு சேனல் மேல ஏன் நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க, இதை மாதிரி ஆபாசமா போடுறத அரசு வந்து அங்கீகரிக்குதா, காவல்துறை வந்து அங்கீகரிக்குதா அப்படிங்கிறதுக்கெல்லாம் இந்த விடை அப்படிங்கிறது இன்னும் இந்த ஒரு பதினஞ்சு இருபது நாள் விசாரணைக்குள்ள தெரிய வந்துடும். ஸோ நமக்கு எல்லாருக்குமே இருந்த ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, பொதுவாக இவங்களுக்கு மட்டும் கிடையாது, எங்கேயுமே காவல்துறை வந்து ஒரு மொபைலை வந்து சீஸ் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக ஏதோ ஒரு வழக்குக்காக பிடுங்குறாங்க அப்படின்னா அதை திரும்ப கொடுக்கறதே கிடையாது. இப்போ கூட அண்ணா யூனிவர்சிட்டி கேஸில் அந்த ரிப்போர்ட்டர்ஸ் ஒரு அஞ்சாறு பேர் வந்து அந்த எஃப்ஐஆரை லீக் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொபைல் வந்து கைப்பற்றப்பட்டதில்லை. ஆனால் அந்த மொபைல் அப்படிங்கிறது திரும்ப கொடுக்கப்படுறதே கிடையாது. ஏதோ ஒரு காரணத்துக்காக மொபைலை வாங்கினா, இல்லை மொபைலில் இருக்கக்கூடிய டேட்டாஸை நீங்கள் எடுக்கணும்னு வாங்கினா எடுத்ததுக்கு அப்புறம் அதை கொடுத்துடணும், அதுதான் ப்ரொசீஜர். ஆனால் அதை கொடுக்காம வச்சிருக்கிறது அப்படிங்கிறது சட்ட விரோதம். இப்போ அந்த ரிப்போர்ட்டர்ஸ்லேருந்து எல்லாம் வாங்கினாங்க, ஒரு மொபைல் ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இருக்கு அப்படின்னா அவங்களுடைய சேலரியே ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் தான் இருக்கும். ஸோ நீங்க ஒரு மொபைலை வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா திரும்ப கொடுக்க மாட்டீங்க அப்படின்னா அவங்க திரும்ப ஒரு மொபைல் வாங்குறது, அவங்க மேல தப்பே இல்லைனாலும் நீங்க பிடுங்கி வச்சுக்கிறீங்க. யாரோ ஒரு நபர் தான் தப்பு பண்ணியிருக்க போறாங்க, மற்றவங்களுடைய மொபைல்லாம் திரும்ப கொடுக்கணும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அதெல்லாம் காவல்துறை வந்து கண்டுக்கிறதே கிடையாது. மொபைலை வாங்கினோமா தூக்கி போட்டோமா அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ இதை இது சம்பந்தமா அந்த மொபைல் பிடுங்கிறது, மொபைலை பிடுங்கிட்டு அதில் இருக்கக்கூடிய ஆடியோ லீக் ஆகிறது, ஸோ இது சம்பந்தமா இந்த உத்தரவு உயர்நீதிமன்ற மதுரை கிளை போட்டிருக்கிறது அப்படிங்கிறது இதுல என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்களோ அதை பொறுத்து இனிமே குறையும் இந்த ஆடியோ லீக் பண்ற விஷயம், இந்த மொபைலை பிடுங்குற விஷயம்லாம் இனிமே குறையும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க இந்த விஷயத்தில் அப்படின்னு பார்ப்போம். நாம் தமிழருக்கு ஒரு பெரிய தலைவலியாக இருந்தது இந்த ஆடியோ லீக் தான். யார் எங்கே கைது செய்யப்பட்டாலும் உடனே மொபைலை பிடுங்கிடுவாங்க, மொபைலில் என்ன ஆடியோ இருந்தாலும் எடுத்து லீக் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த அதில் இதை மாதிரி ஒரு உத்தரவு. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இதை மாதிரி சொசைட்டியில் மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.